பீகாரில் உள்ள கக்லூர் கிராமத்தை சேர்ந்த தஷ்ரத் மாஞ்சி என்ற ஏழை விவசாயி தனது மனைவியின் மரணத்தால் ஆழ்ந்த வேதனையை அனுபவித்தார். சோகமான நிகழ்வு. 1959இல் அவரது மனைவி பாக்மதி தேவி மலையில் விழுந்து காயமடைந்தார். மருத்துவமனை 70 கிலோமீட்டர் தூரத்தில் இருந்ததால் மலையை சுற்றி சென்று செல்ல வேண்டியிருந்தது. தாமதமாக மருத்துவமனை சென்றதால் அவர் இறந்து போனார். அவரது சபதம்: இனி எந்த மனைவியும் எந்த மனிதனும் இப்படி இறக்கக்கூடாது. நான் இந்த மலையையே உடைத்து ஒரு சாலை அமைப்பேன். அவரது பயணம் 22 ஆண்டுகள், 1960 முதல் 1982 வரை. கைவேலை கருவிகள் மட்டும்: சுத்தியல், உழி, குத்துக்கோல். 360 அடி நீளம், 30 அடி அகலம், 25 அடி உயரம் கொண்ட மலைப்பாதையை வெட்டினார். தூரம் 70 கிலோமீட்டரிலிருந்து வெறும் 1 கிலோமீட்டராக குறைந்தது. மக்களின் எதிர்ப்பு. ஆரம்பத்தில் அவரை பைத்தியக்காரன் என்று ஊர் மக்கள் ஏளனம் செய்தனர். ஆனால் ஆண்டுகள் கடந்த பின் அவரது உறுதியைக் கண்ட மக்கள் அவருக்கு உதவினர். அங்கீகாரம். 2006இல் பீகார் அரசு அவரை கௌரவித்தது. 2016இல் அவர் இறந்தபோது இந்திய அரசு மாநில மரியாதையுடன் இறுதி ஊர்வலம் செய்தது. மலை மனிதன் என்ற பெயர் பெற்றார். அவரது வாழ்க்கைக் கதை திரைப்படமாக வெளியானது. நினைவில் கொள்ள வேண்டிய வாக்கியங்கள்: கனவு காண்பது மட்டும் போதாது, அதை நிறைவேற்ற உழைக்க வேண்டும்.
வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.